కొండలలో నెలకొన్న కోనేటి రాయుడువాడు.
எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு பழைய ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ஒரு இல்லத்தரசி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சாதாரணமாக milagu kuzhambu நீங்கள் பண்ணி காமிங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அவளுக்காக இன்னைக்கு இந்த சாதாரணமாக milagu kuzhambu எளிமையாக நம்ம இருக்கிற பொருளை வச்சு நம்ம சட்டுன்னு செய்யறதுக்கு உண்டானதை இன்னைக்கு நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். நல்லெண்ணெய், புளி, கல்லுப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு, பச்சரிசி, தேங்காய், கட்டி பெருங்காயம். அந்த காலத்து கல்சட்டி பாருங்க, இப்பெல்லாம் இது மாதிரி பண்ற வேலையே கிடையாது. இதுல நான் பெருங்காயம் வச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுருக்கேன். ஜீரகம், கடுகு, வெல்லம், மஞ்சப்பொடி. இதுக்கு தேவையான பொருள் இது. இது வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்ப நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். நான் இரும்பு சட்டி தான் வச்சிருக்கேன். சின்னதா நல்ல கனமான சட்டி, அந்த காலத்து சட்டி இது. வறுக்கிறதுக்கு நம்ம என்ன சாமான்கள் போட போறோங்கிறத பார்க்கலாம். முதல்ல வெறும் சட்டியில நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து துவரம் பருப்பு 2 பெரிய ஸ்பூன்ல போட்டுக்கலாம். அடுத்தது உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் வாசனைக்கு. ஏன்னா வெங்காயம் பூண்டு இதில் சேர்க்கல நான், அதனால பெருங்காயம் போடுறேன். மிளகு போட போறோம். ரொம்ப நமக்கு காரம் தேவையில்லை, குழந்தை பிறந்தவா வயசானவா சாப்பிட்றதா இருக்கும். அதனால ரெண்டே ரெண்டு மிளகாய் மட்டும் போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது மிளகு குழம்புங்கிறதுனால ஒரு 4 ஸ்பூன் நான் வந்து மிளகு போடுறேன். மிளகு நல்லா வெடிக்கிறது பாருங்க. இப்போ வந்து தேங்காய் நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எடுத்துருக்கேன்.
ஏன் இந்த தேங்காய் போடுறேன் அப்படின்னா, உங்களுக்கு மிளகு காரம், நம்ம இதில் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கலை, கொஞ்சம் இந்த தேங்காய் வந்து காரத்தை கட்டுப்படுத்தும், ருசியை வந்து நமக்கு கூட்டி கொடுக்கும். ஆனால் செவக்க வறுக்கிறேன். இதில் வந்து நான் நல்லா செவப்பாக தேங்காய் வறுத்துறேன், கெட்டு போகாது. இப்போ கருவேப்பிலை இதில் நான் கொஞ்சம் போடுறேன். உங்களுக்கு வேணுங்கிறத போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஆருக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நிறைய போட்டுக்கலாம், இல்லாட்டா கொஞ்சம் போறோம்னா கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசனைக்கு. இது நல்லா சிகப்பாக இங்கே பாருங்க, எல்லாமே சிகப்பாக வறுத்துடும். இந்த கருவேப்பிலையும் இந்த சூட்டுக்கே நல்லா சிகப்பாயிடும். இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாம் போட்டேன். கடைசியாக 2 குட்டி ஸ்பூனில் அரிசி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. தட்டில் கொட்டி ஆற வைக்கிறேன். ஆறுன அப்புறம் நம்ம இதை நைஸாக அரைச்சிக்கலாம். இது அந்த காலத்தில் குழம்பு வைக்கிற கல்சட்டி, வத்த குழம்பு, மிளகு குழம்பு எல்லாமே அந்த காலத்தில் இதில் தான் வைப்பா. கெட்டு போகாது, எத்தனை நாள் வேணா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு இதெல்லாம். இப்பெல்லாம் இது மாதிரி பண்றாளா என்ன தெரியல. எவ்வளவு லேசா அழகா நமக்கு தாளிச்சு கொட்டி வதக்கி குழம்பு வைக்கிற மாதிரி அந்த காலத்துல கல்சட்டியெல்லாம் நம்ம பெரியவாலாம் அப்படியே புராதனமா சேர்த்து வச்சுட்டு போயிருக்கா நமக்கு இதெல்லாம். இந்த கல் சட்டியில இன்னைக்கு அந்த மிளகு குழம்பு வைக்க போறோம். இதுவும் புளி அரைக்கிற சட்டி தான், கல் சட்டி தான் அந்த காலத்துது. நான் ஒரு 75 கிராம் புளி ஊற போட்டிருக்கேன். புளி நல்லா ஊறிட்டு இப்ப தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தாராளமா எடுக்கலாம். இந்த குழம்புக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் வந்து நம்ம தாராளமா தான் எடுக்கணும். எண்ணெய் கெட்டு போகாம இருக்கும், இந்த காரத்தை அடக்கும், ரொம்ப நல்லது உடம்பு. குழந்தை பிறந்த வாழ்க்கெல்லாம் இடுப்புக்கு கால் கைக்கெல்லாம் வலுவு. நல்லெண்ணெய் நல்லா நறுக்குன்னு 3 கரண்டி எடுத்திருக்கேன். நீங்களும் இது மாதிரி ஒரு குழம்பு கரண்டியில 3 கரண்டி எடுத்துக்கலாம். இப்ப இந்த எண்ணெய் நல்லா காயட்டும், சூடாகட்டும். நல்லெண்ணெய் காஞ்சு போச்சு, வாசனை வந்துடுச்சு. இப்ப ரெண்டே ரெண்டு மிளகா, காரம் ரொம்ப போடலை வேண்டாம், காரத்துக்கு தான் அடிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தேங்காயெல்லாம் நம்ம சேர்க்கிறோம். 2 வரமிளகாய் போட்டிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. கடுகு ஒரு ஸ்பூன்.
நான் தாராளமாக கடுகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு நல்லா வடிக்கிறது. அந்த காலத்து கல் சட்டி இது. என்ன என்ன காஞ்சி போய் கடுகு வெடிக்கிறது, இதெல்லாம் தீயவே தீயாது நமக்கு. அப்படி அந்த காலத்துல இந்த கல் சட்டியெல்லாம் அப்படி செஞ்சிருக்கா பாருங்க. இது எண்ணெய் வைக்கிற கல் சட்டி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆச்சு. கடுகு இப்போ நல்லா வெடிச்சிருக்கு. இதுக்கு தாளிப்புக்கு நான் 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடுவேன், நல்லா இருக்கும். அதனால நீங்களும் உளுந்தம்பருப்பு போடலாம் தாளிக்க. உளுந்து நல்லா செவந்துருக்கு. இப்போ இந்த 75 கிராம் புளி நான் ஊற வச்சிருக்கேன். இதுவும் சட்டி தான், கல் சட்டி தான். இதை வந்து நான் இப்போ வந்து ஊத்துறேன். 10 பேருக்கு மேலே இதெல்லாம் வச்சுன்னு சாப்பிடலாம். 4-5 நாளைக்கு வச்சிருந்தா கூட அந்த கல் சட்டியோட சூடு பண்ணி சூடு பண்ணி அடுப்புல போட்டு போட்டு நம்ம வச்சுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. இந்த புளியை நான் ஒட்ட கரைச்சி ஊற்றிடுறேன். கல் சட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பவும் எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அதில் வச்சுக்கலாம். இப்போ இந்த புளியெல்லாம் நல்லா கரைச்சி ஊற்றிட்டேன். மஞ்சப்பொடி, மஞ்சளை பற்றின குணம் உங்களுக்கு தெரியும். வயிற்று புண்ணு ஆற்றும், உடம்புக்கு வந்து இது ஒரு பெரிய கிருமி நாசினி இந்த மஞ்சப்பொடி. இதை நம்ம வீட்டில் அரைச்சதான், கடையில் வாங்கலை. நீங்களும் கூடுமான வரையும் வீட்டில் வந்து மஞ்சள் கிடைக்கும் போது வெயில் ஊற்றிட்டு காய வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். இது ஒரு 2 குட்டி ஸ்பூனில் நான் மஞ்சள் பொடி போடுறேன். கல்லுப்பு. இந்த சட்டியோட அழகை பாருங்க எப்படி இருக்குன்னு. எவ்வளோ கலநயத்தோட அந்த காலத்துல இருக்கிறவா எவ்வளோ ரசிச்சு இந்த மாதிரி ஒரு பொருளை பண்ணுவா. அப்ப அவளுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு மூளை இருந்திருக்கும். அந்த காலத்து சட்டி இது. அழகோ அழகு. இதுல நான் உப்பு வச்சிருக்கேன். உப்பு நான் வந்து தேவையான அளவு போடுறேன். உப்பு நான் 2 பெரிய மர ஸ்பூன்ல போடுறேன். இப்ப இது நல்லா அந்த புளித்தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம அந்த மிளகு குழம்புக்கு வறுத்ததை நம்ம அரைச்சுன்னு வந்துடலாம். இப்ப இது நல்லா ஆறிப்போச்சு இந்த மிளகு குழம்பு அரவை. இதை நான் மிக்சியில போட்டு இதை அரைக்கிறேன். தண்ணி ஊற்றி தான் அரைக்க போறேன். நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப நம்ம நைஸா அரைக்க வேண்டாம், கொஞ்சம் மணலாட்டம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம்.
இது பாருங்க, அப்படியே கொர கொரன்னு. ஏன்னா ரொம்ப நைஸாக இருந்தால் குழ குழன்னு போயிடும். இது நல்லா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இந்த புளித்தண்ணி வந்து நல்லா கொதிச்சு கெட்டியாகிருக்கு. இப்போ இந்த மிளகு குழம்பு அரவையை நான் இதில் சேர்த்துடுறேன். இந்த அரவை இதில் ஊற்றியாச்சு. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சா நல்லா கெட்டியாயிடும். இது இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் இது. ஆனால் நம்ம உணவே மருந்துங்கும் போது இந்த மிளகு குழம்பும் நமக்கு அந்த மருந்தா நமக்கு அந்த உணவுக்கு வந்து பயன்படுறது. எல்லாம் அந்த காலத்துல பெரியவாள்லாம் பார்த்து பார்த்து நமக்கு சமையல்லையே உடம்பு நலத்தினுடைய ஆரோக்கியத்தை நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காவாள்லாம். நம்ம இப்ப தேடி தேடி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்ப இந்த milagu kuzhambu இங்க பாருங்க, நல்லா கலரா எண்ணெய் பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடுது. ஒரு துளி வெல்லம் போட்டோம்னா எந்த குழம்புமே நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால நான் ஒரு கட்டி வெல்லம் இதுக்கு போடுறேன். இதுக்கு ஒரு கட்டி வெல்லம் போட்டேன். கருவேப்பிலை வந்து இதில் போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் நமக்கு இது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். ஒரே ஒரு 6க்கு கருவேப்பிலை பிச்சு போட்டிருக்கேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எளிமையான milagu kuzhambu ரெடி ஆயிடுச்சு. மிளகை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டாம். சளி, இருமல், உடல் வலி எல்லாமே போகும். தேங்காய் வறுத்து சேர்த்துருக்கோம். தேங்காய் வயிற்று புண்ணாத்தும், மஞ்சள் பொடி வயிற்று புண்ணாத்தும், நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்ல வலுவை கொடுக்கும். கருவேப்பிலையில கால்சியம் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்கலை. வெங்காயம் பூண்டு நீக்கினவா எல்லாருமே சாப்பிடலாம். வயசானவா எல்லாருக்குமே இது நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஒரு நாள் இதை செஞ்சு வச்சுட்டு ஏதாவது அதிகப்படி வேலை இருந்தால் வெறும் ஒரு சாதம் மட்டும் வடிச்சா போதும். இதை வச்சு நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். எல்லாருக்குமே இது வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஒரு பத்தியமான ஒரு குழம்பு. நீங்களும் எந்த பாத்திரத்தில் பண்ணுறீங்களோ அதை செஞ்சு முடிச்சுட்டு வேற இதில் மாற்றி மூடி வச்சுக்கலாம். ஜாடி இருந்தால் ஜாடியில் வச்சுக்கலாம், கல் சட்டி இருந்தால் கல் சட்டியில் வச்சுக்கலாம், கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட பத்திரமா வச்சுக்கிறதா இருந்தால் மாற்றி வச்சுக்கலாம், கெட்டு போகாது இது. இந்த குழம்பு வேணும்னு கேட்டு கமெண்ட் பாக்ஸில் போட்ட சகோதரிக்கு ரொம்ப நன்றி. அவளை இதை பார்த்து செஞ்சுக்கிறது. நீங்கள் எல்லாரும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு வச்சு உபயோகப்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல பழைய ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.